தெரிவித்து அருமை சகோதரன் கரண் அவர்களுக்கு சிறிது நேரம் மௌன அஞ்சலி செலுத்த இருக்கிறார்கள்.
சோழியக்குடி அன்பு ஐத்தான் குலதெய்வக்காரரும் எங்களுக்கு பாசமானவருமான ஐத்தான் கருப்பையா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பில் பொன்னாடை.
Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் உலக அரங்கில் தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை பிளக்க வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பாரனூர் மகாலிங்க தேவர் நினைவாக விக்னேஸ்வரன் அவரது சார்பு காலை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு யார் யார் எந்த பக்கம் வாங்க.
அப்போ பெருசு இங்கிட்டு வா, அப்போ இங்கிட்டு வந்திருக்கு. அப்ப
வாடி வாசலை கோவிலாக பார்த்து காளையை சாமியாக நினைத்து தன் மீது நம்பிக்கை வைத்து களத்தில் இறங்கி கொம்பு குத்தினாலும் காலை மிரட்டினாலும் தூக்கி போட்டாலும் புரட்டி போட்டாலும் பறக்க விட்டாலும் சீறி வாய்ந்தாலும் சிறிதளவு அஞ்சாத வீரர்களாக உரிமைக்காகவும் பாரம்பரியத்திற்காகவும் வீரத்திற்காகவும் முரட்டு காளையை முத்தமிடுவதற்காக கரண் துணையோடு சிலை கட்டியம்மன் குல நாவலூர் பழஞ்சாவயல்.
வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆளு. சீட்டி அடிங்க, கை தட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடிங்க, கை தட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்து. ஓகே, மாட விட்டுருங்க, அப்ப மாட விட்டுருங்க. ஓகே.